அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஞான சித்தியும் ஒளி நிலையும். இரவில் தீபமில்லாத இடத்தில் இருக்கக்கூடாது. ஏனெனில் அது பிராண நஷ்டம் உண்டு பண்ணும். அதாவது இரவில் தீபம் லைட் இல்லாத இடத்துல நம்ம இருக்கக்கூடாது, தூங்கக்கூடாது. அதனால் நம்ம பிராணம் உயிர் நஷ்டமாய்ப்படும். லைஃப் வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கக்கூடிய நாட்கள் குறைஞ்சி போயிடும், லைஃப் குறைஞ்சி போயிடும் சொல்றார். ஆதலால் இரவில் தீபம் இல்லாத இடத்தில் இருக்கக்கூடாது. ஏனெனில் அது பிராண நஷ்டம் பண்ணும். ஆதலால் நமக்கு அது கிரகத்தில் தீபம் வைத்து இருளை போக்கி ஆனந்தமயமாய் நித்திரை இல்லாதிருத்தால் ஆயுள் விருத்தியாம். இஃது சாக்தியனுக்கு சாதகன் ஒருவாறு நித்திரை செய்தல் வேண்டும். கிரகத்தில் இருள் இல்லாது எங்கும் பிரகாசமாய் தீபம் வைத்தால் மேற்படி இருள் அந்த தீபத்தில் அடங்கும். அதுபோல் ஜீவ தீபமாகிய நாம் வசிக்கிற கிரகத்தில் பிரகாசம் இல்லாவிட்டால் மேற்படி அருள் ஜீவ பிரகாசமாகிய நம்மிடத்தில் சேர்ந்து நஷ்டத்தை பண்ணும். அதுபோல் ஆன்மவசமாகிய இந்த தேகமாகிற கிரகத்தில் அருப்பிரகாசம் இல்லாது மருளாகிய அஞ்ஞான சம்பந்தமுடைய இருள் சேர்ந்தால் பிராண நஷ்டம் சீக்கிரமாம். ஆதலால் நாம் நெற்றியிலிருக்கும் நடுக்கண்ணை ஆச்சாரியார் அனுகிரகத்தால் திறக்க பெற்றுக்கொள்வது நலம். ஆதலால் நாம் ஒவ்வொருவரும் நம் நெற்றியில் இருக்கும் நடுக்கண்ணை ஆச்சாரியார் அனுகிரகத்தால் திறக்க பெற்றுக்கொள்வது நலம். ஏனெனில் மேற்படி நெற்றிக்கண்ணை திறக்க பெற்று கொண்டவனுக்கு எல்லா அனுபவங்களும் பட்ட பகல் போல் தெரியும். அவன்தான் சுத்த ஞானி. அதாவது நெற்றிக்கண்ணை திறக்க வேண்டும். நெற்றிக்கண்ணை திறக்க பெற்று கொண்டவனுக்கு எல்லா அனுபவங்களும் பட்ட பகல் போல் தெரியும். அவன்தான் சுத்த ஞானி என்று கூறுகிறார். மேற்படி ஞானி தயவோடு ஒரு பிரேதத்தை பார்த்த மாத்திரத்தில் பிரேதம் உயிர் பெற்று எழும். மேற்படி ஞானிக்கு ஆன்மாக்களினது அபக்குவ பரிபாகத்தால் சினம் தோன்றினால் உடனே அந்த ஜீவன் பஸ்மமாகி விடுவான். மேற்படி ஞானிக்கு மேற்குறித்த அடையாளங்களும் உள்ளன. மேற்படி கண்ணை திறப்பதற்கு ஒரு கதவும் பூட்டும் உள்ளது. மேற்படி பூட்டை அருள் என்கின்ற திறவுகோலை கொண்டு திறக்க வேண்டும். ஆதலால் அருள் என்பது ஆன்ம இயற்கையாகிய பெருந்தயவு. நாம் தயா வடிவமானால் மேற்படி அனுபவம் நேரும். மேலும் அந்த சுத்த ஞானி இறந்த உயிர்களை எழுப்பதற்கு பிரமாணம் யாதெனில், ஒருவாறு தீப பிரமாணத்தால் அறிக. தீப பிரமாணம் என்பது என்ன? தீபத்தினிடத்தில் காரிய ஒளி, காரிய காரண ஒளி, காரண ஒளி என மூன்று. மேற்படி ஒளியாவன ஒளி, சோபை, பிரகாசம். ஆதலால் கடவுள் காரியமாய் பிரகாசம் போல் சொர்ணதேகியாய் தோன்றினால் அதி தூரத்தில் இருக்கின்ற இருள் என்னும் அஞ்ஞானத்தை போக்கி ஆன்ம அனுபவத்தை வருவிப்பது பிரகாசமயம். அதுபோல் ஒளி மேற்படி பிரகாசத்தில் அடங்கி சோபை காரிய காரணமாய் இருக்கின்றது போல் ஆன்மாக்கள் அஞ்ஞானத்தில் கட்டுண்டு அறிவாகிய தீபத்தை கருதினால் மேற்படி அறிவாகிய தீபம் தோன்றின கணமே அதன் மயம் ஆவார்கள். அதுபோல் கடவுளின் சோபையை கண்டால் பஞ்சகிருத்தியமும் செய்யக்கூடும். ஒளியை தொட்டால் சுடுவது போல் இறந்த பிரேதத்தை அவருக்கு சமீபக்க சேர்த்தால் தக்கணமே அது ஜீவிக்கும். மேலும் பிரகாசம் எங்கும் உள்ளது. எந்த இடத்தில் புலை கொலை அகற்றிய ஜீவர்கள் பிரார்த்தித்தாலும் அக்கணமே அவரது காரண உருவமாகிய பிரகாசத்தில் நின்று காரிய உருவமாகிய ஒளி வடிவாய் தோன்றி அருள் செய்வார். இதற்கு பிரமாணம். சித்த மார்க்கத்திலுள்ள துருசு சுண்ணத்தை மஞ்சளில் தோய்த்த நூலை நெடுந்தூரம் கட்டி ஆங்காங்கு காயாது உபகரணம் பூசி மனிதர்களை நிற்க வைத்து மேற்படி சுண்ணத்தை அடியில் காட்டின அக்கணமே நுனியில் சிவப்பேறும். ஜீவனும் தீபமும் இரவில் தீபமில்லாத இடத்தில் இருக்கப்படாது. ஏனெனில் அப்படி இருந்தால் அது ஆயுள் நஷ்டத்தை உண்டு பண்ணும். ஆகையால் நாம் வாழ்கிற வீட்டில் தீபத்தை வைத்து ஆயுளை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். வீட்டில் எந்த இடத்திலும் தீபம் வைத்திருக்க வேண்டியது அவசியம். வீட்டில் எல்லா இடத்திலும் தீபம் வைத்திருக்க வேண்டியது அவசியம். இருள் இருக்கப்படாது. ஒரு வீட்டில் தீபம் வைத்தால் அந்த வீட்டில் இருந்த இருளெல்லாம் அந்த தீபத்தில் அடங்கி சேரும். அதுபோல் இந்த ஜீவனாகிய தீபம் இருக்கிற இடத்தில் விளக்கில்லாவிட்டால் அந்த இடத்தில் இருக்கிற இருளெல்லாம் ஜீவனாகிய தீபத்தை சேர்ந்து தேக நஷ்டத்தை உண்டு பண்ணும். ஆதலால் அவசியம் தீபம் இருக்க வேண்டியது தயாவடிவம். பூர்வ ஞானம் என்பது நெற்றிக்கண்ணால் பார்த்தல். ஒருவன் நெற்றியில் இருக்கும் நடுக்கண்ணை பெற்றுக்கொள்வானானால் அவனுக்கு எல்லாம் பட்டப்பகலை போற்று தெரியும்.
அவன்தான் சுத்த ஞானி. அந்த நடுக்கண்ணை பெற்றுக்கொண்ட சுத்த ஞானி தயவோடு ஒரு பிணத்தை பார்க்க மாத்திரத்தில் அந்த பிணம் உயிர் பெற்று மீளவும் எழுந்திருக்கும். ஒருவனை கோபித்து பார்த்தால் உடனே அவன் பஸ்மமாய் விடுவான். இதுதான் நடுக்கண் பெற்ற சுத்த ஞானிக்கு அடையாளம். இதுதான் நடுக்கண் பெற்ற சுத்த ஞானிக்கு அடையாளம். இந்த நெற்றியில் இருக்கும் நடுக்கண்ணும் ஒரு கதவும் பூட்டும் இருக்கின்றது. அந்த கதவின் பூட்டை அருள் என்கின்ற திறவுகோலை கொண்டு திறக்க வேண்டும். அந்த கதவின் பூட்டை, நெற்றிக்கண்ணில் இருக்கிற ஒரு கதவின் பூட்டை அருள் என்கின்ற திறவுகோலை கொண்டு திறக்க வேண்டும். அருள் என்பது பெருந்தயவு. ஆகவே தயவு வடிவமாக இருக்க வேண்டியது. கடவுள் அனுகிரகம். தீபத்தில் ஒளி, சோபை, பிரகாசம் என்னும் மூணில் பிரகாசம் காரண அக்னி, சோபை காரிய காரண அக்னி, ஒளி காரிய அக்னி. பிரகாசமயத்தில் கடவுள் காரியமாய் சொர்ணதேகி ஆனாலும் பிரகாசத்தை போல் அதி தூரத்தில் இருக்கின்ற இருளாகிய அஞ்ஞானத்தை போக்கி ஆன்ம அனுபவத்தை வருவிப்பது. ஒளி எப்படி அடங்கி சோபை காரிய காரணமாய் இருக்கிறதோ அதே போல ஜீவர்கள் இருளில் மூழ்கி கிடந்த காலத்தில் விளக்கினிடத்து லட்சியம் அதிகரித்த தருணம் ஒளியை கண்டால் அதன் மயம் ஆவார்கள். அதுபோல் கடவுளனது சோபையை கண்டால் சிருஷ்டியாதி பஞ்ச கிருத்தியங்களும் செய்யக்கூடும். ஒளியை தொட்டால் சுடுவது போல் இறந்த ஜீவர்களை ஆண்டவருக்கு சமீபத்தில் சேர்த்தால் உடனே ஜெய்விப்பார்கள். ஆண்டவரது பிரகாசம் எங்கும் உள்ளதால், எந்த இடத்தில் புலை கொலை இல்லாமல் ஜீவர்கள் முயற்சி செய்கிறார்களோ, அதாவது ஆண்டவரது பிரகாசம் எங்கும் உள்ளதால் எந்த இடத்தில் புலை கொலை இல்லாமல் ஜீவர்கள் முயற்சி செய்கிறார்களோ அந்த இடத்தில் கடவுள் வந்து காரண உருவமாகிய பிரகாசத்தில் நின்றும் காரிய உருவாகிய ஒளியாகி தோன்றி அனுகிரகிப்பது சுபாவம். இதற்கு பிரமாணம். இப்படியாக நம்முடைய திருவருட்பாவில் திருவருட்பிரகாச வள்ளலார் ஞான சித்தி ஒளி நிலையை பற்றி, ஞான சித்தி எப்படி கிடைக்கும், ஒளி நிலைகள் எப்படி இருக்கின்றது, இதற்கு மிக எளிதாக நாம் புரியும்படி கூறியிருக்கிறார். அதனால் இதை நாம் உள்ளூர பார்த்து அனுபவிக்கலாம். அதாவது நெற்றிக்கண் நடுக்கண் திறக்க வேண்டும், அதுக்குள்ளே தான் ஒளி இருக்கிறது. மற்றும் அதை சார்ந்து நாம் எந்த விதமான செயல் செய்ய வேண்டும், அவன்தான் சுத்த ஞானி, எல்லாம் பட்டப்பகல் போல் தெரியும் என்று ஆண்டவர் அருள் காரியப்படும் என்று கூறுகிறார். அதை முயற்சி செய்து நாம் ஆண்டவர்களுக்கு அருள் பாத்திரமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல ஆண்டவரை வேண்டி விண்ணப்ப செய்கிறேன்.
ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வாமஜோதி சோமஜோதி வானஜோதி ஞானஜோதி மாகஜோதி யோகஜோதி வாதஜோதி நாதஜோதி ஏமஜோதி வியோமஜோதி ஏரஜோதி வீரஜோதி ஏகஜோதி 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 ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே, வாழ்க வாழ்க நாதனே.